உங்களை எழுப்புவதே அலாரம்தானா? அப்போ அசால்ட்டா இருக்காதீங்க. உங்கள் இதயம் அப்போ என்ன நிலைமையில் இருக்குது பாருங்க. சிலர் இரவு நேரத்தில் சரியான தூக்கத்தை பெறாமல் பகலிலேயே அதிக நேரம் தூங்குவதன் பழக்கத்தில் இருக்கின்றனர். இது அவர்களுக்கு காலையில் எளிதாக எழ முடியாமல் போகும் நிலையை உருவாக்குகிறது. எனவே அவர்கள் அலாரம் வைக்கும் பழக்கத்தை உருவாக்கி அந்த அலாரத்தின் சத்தத்தில் விழித்து எழ வேண்டும் என்று நினைப்பார்கள். சிலர் இதை ஒரே நேரத்தில் மட்டுமே செய்வார்கள். ஆனால் பலருக்கும் அது ஒரு தொடர்ச்சியான பழக்கமாக மாறிவிடும். அலாரம் அடித்ததும் எழாமல் மறுபடியும் திரும்ப தூங்கும் பழக்கம் உடலில் பல பிரச்சனைகளை உருவாக்க முடியும். இப்படி சரியான நேரத்தில் அலாரத்தை வைத்து எழுந்திருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் நிச்சயம் முடியாத காரியமாக இருக்கும். இந்த சூழலில் நிச்சயம் அலாரத்தை 5 நிமிடத்திற்கு ஸ்னூசிங் செய்து வைத்து விடுவோம். நமக்கே எப்பொழுது எழுந்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறதோ அப்பொழுதுதான் கடிகாரத்தை முழுமையாக அணைத்துவிட்டு படுக்கையை விட்டு எழுந்திருப்போம். இந்த செயல்களை நிச்சயம் அனைவரும் செய்திருப்போம். இவ்வாறு செய்வதால் நம்மை அறியாமல் பல உடல் பிரச்சனைகளை நாம் சந்திக்கின்றோம் என்று பலருக்கும் தெரியவில்லை. இனி தொடர்ச்சியாக நீங்கள் அலாரத்தை அணைத்துவிட்டு தூங்கினால் உங்களது உடல் நலம் கேள்விக்குறியாகும் என எச்சரிக்கின்றனர் நிபுணர்கள். இரவில் தூங்குகிறோமோ இல்லையோ, நிச்சயம் அதிகாலையில் அனைவருக்கும் ஆழ்ந்த தூக்கம் வரக்கூடும். அந்த நேரத்தில் உடல் முழுவதும் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கும். அப்பொழுது நம்முடைய அலாரம் அதிக சத்தத்துடன் அடிக்கும் பொழுது திடீரென நாம் எழுந்திருக்கக்கூடும். இதனால் ஒரு விதமான டென்ஷன் ஏற்படுவதோடு நாள் முழுவதும் டென்ஷன் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். இதோடு உங்கள் இருதயம் மற்றும் நரம்பு மண்டலம் வாழ்நாள் முழுவதும் பாதிக்கக்கூடும். மேலும் அலாரத்தினால் ஒருவித பதற்றத்தோடு எழுந்திருக்கும் போது தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படுவதோடு நீரிழிவு, உடல் பருமன், மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஆகியவற்றால் மக்கள் மிகுந்த பாதிப்பை சந்திக்கக்கூடும் என எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள். மேலும் ஆழ்ந்த உறக்கத்தில் அலாரம் சத்தம் கேட்டு எழுந்திருக்கும் போது நிம்மதியான தூக்கம் பாதிக்கப்படும். இதனால் மூளையில் நரம்பியல் மண்டலம் தூண்டப்பட்டு பாதிக்கப்படுகிறது. மேலும் அலாரம் சத்தத்தை அணைத்துவிட்டு மீண்டும் 5 நிமிடம் 15 நிமிடம் என ஸ்னூசிங்கில் வைத்து மீண்டும் தூங்கும்போது உங்கள் மூளையில் ஒருவித அதிர்வு ஏற்பட்டு நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறது. இதனிடையே தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் கேடு விளைவிக்கும் வகையில் அமைந்து விடுகிறது. சாதாரணமாக ஒரு நபர் காலை 6 மணிக்கு அலாரத்தை வைத்துவிட்டு 7 மணிக்கு எழுந்தால் அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் ஒலிக்கும் அலாரங்கள் 1 மணி நேர தூக்கத்தை பாதிக்கும். பல அலாரங்களை பயன்படுத்துபவர்கள் அலாரத்தை கேட்ட பிறகு எழுந்திருப்பது கடினமாக இருக்கலாம். நீங்கள் அலாரம் வைக்காமலே எழுந்திருப்பதற்கு எந்த நேரம் எழுந்திருக்க வேண்டுமோ, உதாரணமாக 6 மணிக்கு எழுந்திருக்க வேண்டும் என்றால் 8 மணிக்கு எல்லாம் உறங்கச் செல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு நீங்கள் 10 மணி 11 மணிக்கு உறங்கி 6 மணிக்கு எழுந்திருக்க வேண்டும் என்றால் அலாரம் வைப்பீர்கள். அப்படி வைத்து எழுந்திருப்பதால் உங்கள் தூக்க நிலை பாதிக்கும். மேலும் உடல்நிலையை பல பிரச்சனைகள் ஏற்படும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு ஆழ்ந்த தூக்கம் அவசியம். நீங்கள் தொடர்ந்து சரியாக தூங்கவில்லை என்றால் நீங்கள் வாழும் வருடங்களிலிருந்து 5 வருடங்கள் உங்கள் ஆயுள் காலம் குறைந்து விடுமாம்.
ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது அலாரம் அடித்தால் சட்டென முழித்துக் கொள்வீர்கள். இதனால் உங்கள் உடலும் மனதும் பாதிக்கும். ஒவ்வொரு நாளும் காலையிலும் பல அலாரங்கள் அடிக்கும் போது அடிக்கடி எழுதுவது உங்கள் இறுதிக்கட்ட தூக்கத்தை சீர்குலைக்கும். இது தூக்கமின்மை, சோர்வு மற்றும் மனநிலை ஊசலாட்டம் போன்ற பிரச்சனைகளை வழிவகுக்கும். தினமும் காலை நேரத்தில் பல அலாரங்கள் ஒலிக்கும் போது அவை தொடர்ந்து உங்கள் தூக்கத்தை இடைமறிக்கின்றன. இது இறுதியான ஆழ்ந்த தூக்க கட்டத்தை பாதித்து தூக்கம் குறைவதற்கும் உடல் சோர்வடைவதற்கும் மனநிலை மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வழிவகுக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.